அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். இன்று தாங்கள் கேட்கவிருக்கும் சிறுகதை ஒரே ஒரு இட்லி. கதை ஆசிரியர் நிர்மலா ராகவன் அவர்கள். உங்களுக்காக கதை வாசிப்பவர் சுகந்தா சிங்காரவேல். அம்மா, அம்மா, எனக்கு இன்னும் ஒரு இட்லி. சமையலறைக்கு வெளியே இருந்த இடத்தில் தரையில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த மாது கத்தினான். ஓயாத பசி ஏன் என்று யோசித்ததில் இன்னும் இன்னும் அதிகமாக பசித்தது. அந்த பதினைந்து வயது பையனுக்கு உடலை வளர்க்க வேறு வழி கிடையாது என்பது புரியவில்லை. ஒரே மகனை அகாலத்தில் பறிகொடுத்த துக்கம் ஆறாது சற்று தொலைவில் காலை நீட்டியபடி உட்கார்ந்திருந்த பாட்டிக்கு ஆத்திரம் பொங்கியது. அதான் இந்த வயசுலயே அப்பனை முழுங்கிட்டியே, போதாதா? இன்னும் இட்லியை வேற முழுங்கணுமா என்று பதிலுக்கு கத்தினாள். அவ்வளவுதான். தட்டை ஒரு பெரிய ஓசையுடன் தள்ளிவிட்டு கையை கூட கழுவாது வாசலை நோக்கி நடந்தான் பையன். அவன் கேட்டபடி இட்லியை எடுத்துக்கொண்டு வந்தவள், இட்லி கொண்டு வான்னு என்னைய கேட்டுட்டு எங்க போறான் என்றாள் முணுமுணுப்பாக அவனது தாய். சுப்பு போனதிலிருந்தே இவனுக்கு மூளை சரியில்லை என்று அனுமானித்தாள் பாட்டி. எவ்வளவு கட்டுப்பாடா வளர்த்தாரு அவன் தாத்தா என்று என்றோ இறந்து போன கணவரை நினைத்து பெருமூச்சு விட்டாள். கட்டுப்பாடு ஒழுக்கம் என்று நினைத்து கையில் பிரம்புடன் அவன் பின்னாலேயே நடந்தவர் அந்த தாத்தா. ரெண்டு வயசு குழந்தைய ஏன்பா ஓயாம திட்டுறீங்க, அதுக்கு என்ன தெரியும் என்று கெஞ்சலாக கேட்ட மகனை அலட்சியமாக பார்த்தார் கிழவர். ஆம்பிள்ளைய அடிச்சு மிரட்டி வளர்க்கணும், அப்போதான் கெட்டு போக மாட்டான், கடைசி காலத்துல நமக்கு ஆதரவா இருப்பான் என்று உபதேசித்தார். இப்போ நீ இல்லையா? தந்தை கையால் தான் வாங்கிய அடிகள் நினைவில் எழ அதன் பின் மகன் வாயை திறக்கவே இல்லை. தன் சிறு வயதில் தான் அடைந்த ஆத்திரம், ஆனால் அப்பாவை எதிர்த்து எதுவும் செய்ய இயலாத கையாலாகாத தனம், அதுவே தன்னையும் எளிதில் உணர்ச்சி வசப்படுத்துகிறவனாக மாற்றியது. எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக எழுந்தன. அதன் பின் தந்தையை பிடிக்காது போக வயதில் மூத்தவர்களே இப்படித்தான் என்றெழுந்த கசப்பு ஆசிரியர்களையும் கூட வெறுக்க வைத்தது.
அரைக்குறையாக படிப்பு நின்று போனது நிம்மதியாக இருந்தது. படி படி என்று அப்பா இனி உயிரை வாங்க மாட்டார். தனக்கென ஒரு குடும்பம் அமைந்த பின்னர்தான் தோன்றியது சுப்புவுக்கு, அப்பாவை எதிர்ப்பதாக நினைத்து படிப்பை நிறுத்தியது சரியில்லையோ என்று. எதுவும் மாறவில்லை. அப்பாவிற்கு பதில் மேலதிகாரி. ஓயாது அவனிடம் குற்றம் கண்டுபிடிக்க தன் மனப்பொருமலை மனைவியை அடக்கி ஆள்வதன் மூலம் தணித்து கொள்ள பார்த்தான் சுப்பு. ஆனால் நிம்மதி என்னவோ கிடைக்கவில்லை. இது என்ன வாழ்க்கை என்ற கசப்புதான் மிஞ்சியது. இது என்ன வாழ்க்கை என்ற கசப்பு எழ வேகமாக நடந்த மாதுவுக்கு ரயில் நிலையத்தை பார்த்ததும் ஒரு வழி தோன்றியது. முதலிலேயே தண்டவாளத்தின் மேல் படுத்துக்கொண்டால் யாராவது பார்த்து எழுப்பி விட்டு விடுவார்கள் என்று யோசித்து பிளாட்பாரத்தின் ஓரத்தில் நின்று கொண்டான். ஒரு கை அவனை பிடித்து இழுத்தது. தம்பி தம்பி, விழுந்துட போற. விடுங்க விடுங்க, நான் சாகணும் என்று திமிரினான் மாது. அந்த மனிதருக்கு அறுபது வயதிருக்கும். ஏம்பா பெயில் ஆயிட்டியா? எதுக்காக இந்த முடிவு? அவரது குரலில் கனிவு. ம்ஹும். பின்ன? அப்பா செத்து போயிட்டாரு. அடப்பாவமே, துக்கம் தாங்காம தான் இந்த முடிவுக்கு வந்தியா? தனக்குள் கேட்டுக்கொள்வது போல் பேசியவர், சரி வா வா, கேன்டீன்ல போய் சாப்பிட்டபடியே பேசலாம் என்று அவனை எதுவும் பேச விடாது அழைத்தார். பிடித்த கை இன்னும் இறுகியிருந்தது. ஆமா, காலையில் ஏதாச்சும் சாப்பிட்டியா? அவன் சாப்பிட்ட வேகம் அவரை அப்படி கேட்க வைத்தது. ஒரே ஒரு இட்லி. சுய பரிதாபத்துடன் வந்தது குரல். இன்னொன்னு கேட்டப்ப எங்க பாட்டி அதான் அப்பனை முழுங்கிட்டியேன்னு. அடடே, அப்பாவோட அம்மாவா? ம். பாவம், அவங்க துக்கத்தை உன் மேல ஆத்திரமா காட்டி இருக்காங்க. நீ செத்து போனா உங்க அம்மாவும் பிள்ளைய பறி கொடுத்த வருத்தத்துல இப்படித்தானே ஆகிடுவாங்க. வாயருகே போன கை நின்றது. தன் உணர்ச்சிகளிலேயே ஆழ்ந்து போன மாது தனக்கு ஏன் அம்மாவை பற்றி நினைக்க தோன்றவில்லை? அம்மா அம்மா ஒரு வாயில்லா பூச்சி. வீட்டுக்கு வெளியில் தன்னை பிறர் நடத்தியது போல் மனைவியை சுயமாக சிந்திக்க விடாது வன்முறையோடு அதிகாரம் செலுத்திய கணவன், மகனை மிஞ்சிய மாமியார்.
தானும் போய்விட்டால் அந்த அப்பாவி அம்மாவின் கதி? அவனையே பார்த்து கொண்டிருந்தவருக்கு அவனுடைய மனநிலை புரிந்திருக்க வேண்டும். சரி சரி, சீக்கிரமா சாப்பிடு, அடுத்த ரயில் வர்றப்போ தண்டவாளத்துல குதிக்க தெம்பு வேணாமா? என்ன நான் சொல்றது? அவனுடைய சிரிப்பில் மாதுவும் கலந்து கொண்டான். அவனது கண்களிலும் மனதிலும் ஒரு தெளிவு இருந்தது. இனி அவன் எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதுவரை கேட்டது ஒரே ஒரு இட்லி. எழுதியவர் நிர்மலா ராகவன் அவர்கள், வாசித்தவர் சுகந்தா சிங்காரவேல். இந்த குட்டி கதை பிடிச்சிருக்குன்னா குட்டியை லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.